ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னில் வாங்க, ஒரு விசித்திரமான கதைக்குள் செல்வோமா? ரொம்ப ரொம்ப காலங்களுக்கு முன்பு ஒரு அழகான மலை கிராமம் இருந்தது. அங்கேதான் வாழ்ந்து வந்தாள் அனைவரிடமும் கனிவாக பழகும் சுறுசுறுப்பான அகிரா. அதே காலத்தில் ஒரு கொடூர மந்திரவாதி இருந்தான். அவனது கையில் எப்போதுமே மின்னும் நீண்ட ஒரு மந்திரக்கோல் இருந்தது. அவன் எங்கோ யாரையோ தேடி அலைந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் மந்திரம் அகிராவுக்கு பாதிப்பே இல்லையே. ஏன் என்று அவனுக்கே தெரியவில்லை. அகிராவுக்கு நட்சத்திரங்கள் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு இரவிலும் ஜன்னலின் அருகில் நின்று வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களோடு பேசுவாள். இதைக் கண்டு கிராம மக்கள் சிலர் சிரித்தும் பார்த்தார்கள். ஆனால் நட்சத்திரங்களை பார்க்காமல் அவளுக்கு தூக்கமே வராது. ஒரு நாள் இரவு அகிரா வானத்தை பார்த்துக் கொண்டிருக்கும்போது ஒரு வால் நட்சத்திரம் தோன்றியது. அவள் விருப்பமாக சொன்னாள், எனக்கு சக்திகள் இருந்தால் நல்லா இருக்கும். அடுத்த நொடி வானத்தில் இருந்து ஒரு நட்சத்திரம் மின்னும் தூசியாக அவளது நெற்றியில் விழுந்தது. அதை அவள் பொருட்படுத்தாமல் தூங்கிவிட்டாள். காலை எழுந்து கண்ணாடியில் பார்த்தபோது அவளது கண்கள் வெள்ளி நிறமாக மாறியிருந்தன. தலைமுடியும் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அகிரா உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்தாள். சில நாட்களில் அவளுக்கு நட்சத்திரங்களை கட்டுப்படுத்தும் சக்தி இருப்பதை கண்டுபிடித்தாள். கையில் மந்திரக்கோலை தூக்கி நட்சத்திரங்களை வரிசையாக வரச் சொன்னால் அவை வந்து நிற்கும். அகிரா பயணம் செய்பவர்களுக்கு வழிகாட்ட நட்சத்திரங்களை ஒழுங்குபடுத்தினாள். நிலவின் ஒளியை பயன்படுத்தி மக்களை குணப்படுத்தும் வித்தையும் கற்றுக்கொண்டாள். ஆனால் இந்த செய்தியை அந்த மந்திரவாதி மலைக்கா அறிந்துவிட்டான். அவன் நேராக அகிராவின் கிராமத்துக்கு வந்து அவளை கடத்திச் சென்றான். இரவு நேரம் மலைக்கா பல மந்திரங்களைச் சொல்லி அகிராவின் சக்தியை தன் பக்கம் இழுக்க முயன்றான். அகிரா கத்தினாள், நீ யார்? என்னை ஏன் இப்படி கட்டி வைத்திருக்கிறாய்? அப்போது மலைக்கா அதிர்ச்சிகரமான உண்மையைச் சொன்னான். அவன் வேறு யாரும் இல்லை, அகிராவின் அண்ணன்தான். முன்பு நல்ல மனிதனாக இருந்த அவன் சக்தி கிடைத்த பின் அதற்கான பேராசையில் உலகையாள நினைத்தான். அகிரா அதிர்ச்சியில் உறைந்து போனாலும் தன் அண்ணனை எதிர்த்து போராடினாள். அப்போதே வானத்தில் இருந்து ஒரு பெரிய ஒளிக்கதிர் வந்து மலைக்காவின் சக்தியை முழுவதும் எடுத்து அகிராவுக்கு கொடுத்தது. அகிரா, அவனுக்கு எந்த தீங்கும் செய்யாதீங்க என்று மன்றாடினாள். அந்த ஒளி மலைக்காவை ஒரு சாதாரண மலைவாசியாக மாற்றி அவனது நினைவுகளை அழித்தது. இருவரும் மீண்டும் தங்கள் கிராமத்திற்கு திரும்பினார்கள். அகிரா தன் நட்சத்திர சக்தியை மக்களுக்காக மட்டும் பயன்படுத்தினாள். அந்த சக்தியை ஒருபோதும் வீணாக்கவில்லை.